டாக்டர் சொல்லுவான் சார் நீங்கள் சாப்பிடக்கூடாது இனி உங்களுக்கு சுக்கர் டீ போட்டு குடிக்காது இங்க ஃபேக்டரிய அவரை பேர்ல நீதிக்கும் குடிக்க கதை எத்தனை கோடிஸ் பட்டையில் பட்டையில சாப்பாட்டுக்கிறேன் இங்க பாத்துக்கு படுக்காது இனி சாப்பிட இயலாது பட்டையில தான் போடணும் முடிஞ்சு நல்லா எளிதனா தான் கிடைக்கும் ஜனாதிபதி ஆனாலும் எழுதப்படாதது கிடைக்காது சோமாலியாவுல பிச்சை எடுத்தாலும் எழுதினது கிடைக்கும் இதுதான் சாகனும் மண்டு மருந்து குடிக்கிறவன் விதி விதியில இருந்தா மதுலால் உழுந்தாலும் சாவான் விதியில இருந்தா மாடியால உழுந்தாலும் புழைப்பான் இது நம்பினா டென்ஷன் பாதி குறையுது எந்த டென்ஷனும் இல்லை என்ன நடந்தாலும் ஒரே அல்லாவுடைய நாட்டம் அல்ல எழுதல விட்டுட்டு போயிட்டே இருப்பான் என்ன செய்யலாம் நம்மகிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்தை ஒருத்தன் ஏமாற்றி அவன் பேர்ல மாட்டி எழுதிட்டான் நம்ம ரோட்ல நிற்கிறோம் சூசைட் பண்ணிடுவாங்க சூசைட் பண்ணிக்கலாமா இலங்கையில ஒரு மாற்று மத சகோதரர் ஒரு கிராமப்புறத்துல ஒரு ஐயாயிரம் ரூபா காசை கொண்டு போய் ஒரு கடையில பொருள் வாங்குறார் அவன் ஐநூறு ரூபாய்க்கு தெரியாதனமா மிச்சம் கொடுத்துட்டான் இவரும் வீட்டை போய் பார்க்கறாரு மிச்சத்தை குறைய தந்துட்டான் அவர் திரும்பி வரான் அவனுக்கு அந்த ஐயாயிரம் ரூபா அந்த ஊர்ல சொல்றாங்க கிட்டத்தட்ட ஒரு மாசத்துலவோ அவனுக்கு அவன் திரும்ப வந்து ஐயா நீங்கள் ஐநூறு தான் மிச்சம் தந்த அவங்க இல்லை நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மிச்சம் தந்துட்டேன் கெஞ்சி பார்த்தான்னு தெரியல வீட்டை போய் சூசைட் பண்ணிட்டான் ஐயாயிரம் சூசைட் பண்ணுறது அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கு அதை அவனால தாங்க முடியல அவனால எடுக்க முடியல ஒரு ஐயாயிரம் ரூபா காசு அதுல ஐநூறு ரூபா கிடைச்சிருக்கு நாலாயிரத்தி ஐநூறு தான் லோஸ்ட் அதுக்கு சூசைட் பண்ணிக்கணும் இது அவருடைய மனநிலை இதுவே நம்ம முஸ்லிம்களா இருந்தா யாழ்ப்பாணத்துல இருந்து ஓடி வந்தோமே தொண்ணூறு தொண்ணூத்தி ஒரு லட்சம் பேர் இருநூறு காசோடு காசோட வந்தோம் வாங்கி வச்ச இன்னொரு செருப்பு எடுக்கலை காதில் கிடந்த தோடு எடுக்கலை கழுத்தில் கடந்த மாலை எடுக்கலை அடுக்கி வச்ச உடுப்பு எடுக்கலை கட்டி வச்ச ஊட்ட ரசிக்க முடியலை வாங்கி வச்ச வாகனம் என்ன வயல் என்ன எல்லாம் விட்டுட்டு நடுத்தருவுக்கு வந்து வசதிக்காரர்களெல்லாம் பேப்பரை விரித்து புத்தாளத்தில் சாப்பாடு வேண்டி திண்டோமே ஒருத்த சூசைட் பண்ணனா ஒருத்த சூசைட் பண்ணன்னா இல்லையே ஏ கலா கதர் கந்தில்லா அல்லாடை ஏற்பாடு என்னதான் போனாலும் அல்லாட ஏற்பாடு இந்த ஈமான் கொண்டுட்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் இந்த யாரு கலாக்கதர் அல்லாஹ் நான் ஏற்பாடு செஞ்சுட்டேன் நான் எழுதிட்டேங்கிறான் அதான் அல்லாவுடைய திக்கர் அந்த அல்லாவுடைய திக்கர் வரும்போது அதை தாங்க முடியுது இது ஒண்ணு ரெண்டாவது என்ன ரெண்டாவது என்ன என்ன நடந்தாலும் அதில் ஒரு நலவு இருக்குது சூரத்துல் பக்கராவில் இருநூத்தி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹால சொல்றாள் நீங்க சில விஷயத்தை வெறுப்பீங்க அதுவோ நல்லதாக இருக்கும் நிலையில் இருக்கும் நீங்க சில விஷயத்த விரும்புவீங்க அதுவோ கெட்டதாக நிலையில் இருக்கும் எது எப்படி எங்க அல்லாஹ் அல்லாதான் அறிந்தவன் உங்களுக்கு தெரியாதுங்கிறான் நாம நல்லவன் நினைப்போம் அல்லாக்கு தெரியும் இது கெட்டது உனக்கு தெரிய மாட்டேன்டா அப்படின்றான் முதல்ல இறைவனை இறக்க நான் பார்க்கணும் அறக்க நான் பார்க்க கூடாது உம்மா அடிச்சாலும் புள்ள உம்மாண்டு கத்துது அது குழந்தையின் മനஸ் நம்ம அல்லாஹ் சோதிச்சாலே தொழுகையை ஓடுறோம் இது பெரியவங்க മനஸ் அந்த குழந்தைக்கு இருக்கிற மனசு அது நமக்கு வரது இல்லையா அல்லாஹ் சோதிக்கிறான் ஏதோ காரணம் இருக்கும் என்று திரும்பவும் அல்லாஹ் கிட்ட கேட்க தெரியாதா உம்மா அடிக்கும்போது உம்மாண்டு கத்துதே புள்ள அதுக்கு தெரியும் உம்மா தான் நம்மளை அணைக்கணும் இப்ப நமக்கு தெரியணுமே அல்லாஹ் தான் நமக்கு ஆறுதல் தரணும் சோதனைகள் வரும் அல்லாஹ் ரப்பே என காப்பாத்தி அல்லா என்ற கஷ்டத்தை போக்கு அல்லான்னு அல்லாக்குதான் கேட்கணும் தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடு கஷ்டங்கள் வரும்போது தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடு தொழு அப்ப நபிகள் நாயகம் சல்லல்லாஹோ அலை செல்லம் அவர்கள் சூரிய கிரகண்ணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டா தொழுகையின் பக்கம் விரைவாங்க முடியும் வரைக்கும் தொழுதுகிட்டே இருப்பாங்க பிரச்சனை வந்துட்டா தொழுகைக்கு எழும்பிடுவாங்க அவர் என்ன சொல்றார் தொழுகையில் நிம்மதி இருக்கிறார் சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க தூண்டில் போடுங்கிறாங்க தூண்டில் போடுறதால என்ன நடக்குது தூண்டில் போடுறதால என்ன நடக்குது மைண்டு கொஞ்சம் நேரம் கன்வெர்ட் ஆகுது பிரச்சனையை விட்டு போட்டு மீன் இழுக்குதா இழுக்குதா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் தொழுகையை அஞ்சு டைம் நாம் செய்கிறோம் அவன் தூண்டில் ஒரு மாசத்தில் ஒரு தரம் தான் போறான் நாம ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கடையை அப்படியே வச்சு போட்டு வந்து அல்லாவோ அவ்வளவு பிரச்சனையும் தூக்கி முதுகுக்கு பின்னால போட்டு போட்டு تكبر غدنا ما يندر كنود جه سجود شيرة هذا بات دال نرسل ركوع فرا سبحان ربي العظيم سبحان ربي, ربي العظيم ربنا ولك الحمد مرة سبحان ربي الأعلى مرة تهيا تودر مرة تكبر قارة مرة فورة إذا لانجني الله كده دعاء كي سلام غدو كرام سلام تك مدل دعاء كي كرام أتيه يا دلي ذي சலாத்துக்கு புற உதுவாக கேட்குறோம் மைண்டை கன்வெர்ட் பண்ணியாச்சு கிளம்பியாச்சு இப்போ ரிலாக்ஸ் அஞ்சு டைம் நாம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் எப்படி ஒரு தொழுகை அழிக்கு பிரச்சனை வரும் இதைத்தான் அல்லாஹ் சொல்ல சூரத் ராஜினுடைய இருபத்தி எட்டாவது வசனம் அலாபீதிக்கு ரில்லா இத்தம் குலு அல்லாவை நினைவு கூறுவதில் உள்ளத்துக்கு நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன அழகா சொல்லிட்டானே இல்லையா அவன் என்ன தூண்டல் போட சொல்றது நாம அஞ்சு நேரம் தொழுதுகிட்டு இருக்கிறோமே எவ்வளோ பெரிய ஒரு நிம்மதியான ஒரு விஷயம் எனவே கதரை நம்பி அடுத்தது அது நலவுக்கு என்று நம்பினால் பிரச்சனை சரியாகுது நலவுக்கு எப்படி நலவு எப்படி என்கிறது தெரிஞ்சாலும் தெரியாட்டி நிலவுதான் இதுக்கு உதாரணமா சூரத்தில் ககுப்பு ஐம்பத்தஞ்சாவது வசனத்தை அல்லாவது நமக்கு ஒரு வழிகாட்டியா வச்சிருக்கிறான் பாருங்க ஹில்லர் அலேஸ்லாத்த போய் சந்திக்க சொல்றான் மூசா நபிய ஹில்லர் நபியை போய் சந்திங்க ஹில்லுர் அலேஸ்லாத்த போய் சந்திக்கங்கிறான் அவரை போய் சந்திக்கிறாரு ஹில் அலேஸ்லாத்த மூசா நபி போய் சந்திக்கிறார் ரெண்டு பேருமே ஒரு பயணம் போடுறாங்க கப்பல்ல இறங்குற நேரம் ஆகுது கப்பலுக்கு எடுபடி என்று ஓட்டையை போறாரு ஹெல்ர் அலேஸ்லாம் இயல்பிலேயே அநியாயத்தை தட்டி கேட்கிற மனப்பாங்குள்ளவர்